திமுக மாநில மாநாட்டில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் திரண்டதால் குலுங்கியது திருச்சி மாநகரம். இன்னும் சற்று நேரத்தில் உரையாற்றுகிறார் திமுக தலைவர் கலைஞர். திமுக ஆட்சியின் நல்ல திட்டங்களை முடக்கிய அதிமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதா என திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் மாநாட்டு சிறப்புரை. அனௌன்ஸ்மெண்ட் அரசாகவே செயல்படுவதாக குற்றச்சாட்டு. அரிசி பருத்தி மீதான சேவை வரியை ரத்து செய்ய வேண்டும். சேது சமுத்திர திட்டம், இலங்கை தமிழர், தமிழக மீனவர் பிரச்சனைகளை தீர்க்க வலியுறுத்தியும் திருச்சி திமுக மாநாட்டில் தீர்மானம். மண்டல் கமிஷனை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் வாக்களித்தது அதிமுக. சமூக நீதி காக்க போராடும் ஒரே இயக்கம் திமுக என திருச்சி மாநாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பேச்சு.
வணக்கம்.
வணக்கம்.
திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட நல்ல திட்டங்களை முடக்கி வைத்துள்ள அதிமுக அரசு அனௌன்ஸ்மெண்ட் அரசாகவே உள்ளது என திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மின்சார தட்டுப்பாடு உட்பட அதிமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தமிழக அரசு தண்ணீரை விற்பனை செய்யும் அவலம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
திருச்சி திமுக 10வது மாநில மாநாட்டில் சிறப்புரையாற்றிய திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின், திருச்சி மாவட்டம் திமுகவிற்கு பல்வேறு அம்சங்களிலும் திருப்புமுனை ஏற்படுத்திய மாவட்டம் என்றார். கூட்டணி பற்றி ஏற்கனவே பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், தலைமையிடும் கட்டளையை நிறைவேற்ற இளைஞரணி காத்துக் கொண்டிருப்பதாக கூறினார். நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற தேர்தல் வராதா என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
தலைவர் கலைஞர் அவர்களே, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் அவர்களே, வியூகம் அமைத்து தாருங்கள். ஆணையிடுவது உங்கள் பணி, அதை செய்து முடிப்பது இந்த இளைஞர் அணி என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்றைக்கு மக்களிடத்தில் இருக்கக்கூடிய உணர்வு என்னவென்று கேட்டால், பாராளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பு சட்டமன்ற தேர்தல் வராதான், ஒருவேளை இந்த பாராளுமன்ற தேர்தலோடு இணைந்து சட்டமன்ற தேர்தல் வராதான், மத்தியிலே ஒரு உன்னதமான ஆட்சி அமைப்பதற்கு முன்பு தமிழ்நாட்டிலே ஒரு அடங்காப்பிடாரி ஒரு ஜனநாயகத்தை கொண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியை ஒழித்து கட்டிட முடியாதா?
என்கிற நிலையில இன்றைக்கு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை.
திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட புதிய தலைமை செயலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், சென்னை துறைமுகம், மதுரவாயல் உயர்மட்ட சாலை திட்டங்களை முடக்கி வைத்துள்ள அதிமுக அரசு புதிய திட்டங்கள் எதையும் நிறைவேற்றியது உண்டா என அவர் கேள்வி எழுப்பினார். மின்சார தட்டுப்பாட்டை போக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளையும் சட்டமன்றத்தில் முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்ட கிழக்கு கடற்கரை சாலை திட்டம், சிவகங்கை மற்றும் எடப்பாடி புறவழிச்சாலை போன்ற எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாமல் அனௌன்ஸ்மெண்ட் ஆட்சிதான் நடைபெற்று வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். மாறாக தண்ணீரை கூட விற்பனை செய்யும் அவலமான பணியை தான் செய்து வருவதாகவும் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
2011ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில ஜெயலலிதா குறிப்பிட்டு சொன்னது, பாதுகாக்கப்பட்ட குடிநீரை, சுத்தமான குடிநீரை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் 20 லிட்டர் நான் மக்களுக்கு வழங்குவேன் என்று ஜெயலலிதா சொன்னார. குடிநீரா இப்பொழுது வழங்கப்படுகிறது? குடிநீர் அல்ல, கழிவு நீர் தான் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை விட கொடுமை என்ன தெரியுமா? இதுவரையில் இந்தியாவில் அல்ல, உலக அளவிலே கூட ஒரு அரசாங்கம் குடிக்கக்கூடிய தண்ணீரை விற்கக்கூடிய ஒரு கேவலம் இதுவரையில் எந்த நாட்டிலும் கிடையாது, எந்த மாநிலத்திலும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில ஜெயலலிதா பாதுகாக்கப்பட்ட குடிநீரை மக்களுக்கு இலவசமாக வழங்க வேண்டும் என்பது அரசினுடைய கடமை. ஆக இன்றைக்கு அதையும் வியாபார பொருளாக்கி இன்றைக்கு விற்றுக் கொண்டிருக்கிறார் என்று.
திமுக ஆட்சியில் 51 புதிய தொழிற்சாலைகளை தொடங்கி 2,35,000க்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய மு.க. ஸ்டாலின், அதிமுக ஆட்சியில் பொருளாதார வளர்ச்சி 4% வீழ்ச்சியடைந்துள்ளது என்றும் தெரிவித்தார்.
தொழில்துறை இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது? தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய தொழிற்சாலைகள் எல்லாம் இன்றைக்கு பல மாநிலங்களுக்கு, பல நாடுகளுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆனால் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து அதற்கு பிறகு துணை முதலமைச்சர் என்ற பொறுப்பேற்ற நேரத்தில் அப்பொழுது தொழில்துறையை கவனிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்தார்கள். ஆக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு தலைவருடைய அறிவுரையை, ஆலோசனையை பெற்று இதே தமிழ்நாட்டில் எண்ணற்ற தொழிற்சாலைகளை உருவாக்கினோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு 27 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வெளியிடப்பட்டு, அதில் 24 அரசாணைகள் வெளியிடப்பட்டு, அதில் 51 தொழிற்சாலைகளை உருவாக்கிய பெருமை தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் நடந்ததா இல்லையா?
திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட சமச்சீர் கல்வி திட்டத்தால் 10ஆம் வகுப்பு மாணவர்களின் தேர்ச்சி மற்றும் மதிப்பெண் வீதம் அதிகரித்திருப்பதை மு.க. ஸ்டாலின் புள்ளி விவரங்களுடன் சுட்டிக்காட்டினார்.
திருச்சி திமுக மாநில மாநாட்டில் திமுக தலைவர் கலைஞர் இன்னும் சற்று நேரத்தில் உரையாற்ற உள்ளார். மாநாட்டின் இரண்டாம் நாளான இன்று 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் குவிந்ததால் திருச்சி மாநகரமே மக்கள் தலையாக காட்சியளித்தது. வெளியூர்களிலிருந்து வந்த வாகனங்கள் நகருக்குள் நுழைய முடியாமல் திருவெறும்பூர் உள்ளிட்ட அனைத்து சாலைகளிலும் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பாலும் காத்து கிடக்கின்றன. திருச்சி திமுக மாநில மாநாட்டின் இரண்டாம் நாளான இன்று காலை திமுக முன்னணியினர் பல்வேறு தலைப்புகளில் பேசிய பின் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மாலையில் கூட்டணி கட்சி தலைவர்களான திராவிட கழக தலைவர் கி. வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன், புதிய தமிழகம் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாநில தலைவர் KM Kader Moideen, மனிதநேய மக்கள் கட்சி சட்டமன்ற குழு தலைவர் M. S. Jawahirullah, MGR கழக தலைவர் RM Veerappan, திராவிட இயக்க தமிழர் பேரவை பொதுச் செயலாளர் சுப வீரபாண்டியன், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் எல். சந்தானம் உள்ளிட்டோர் மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். இன்றைய மாநாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வெளியூர்களிலிருந்து தொண்டர்கள் தொடர்ந்து சாறை சாறையாக வந்த வண்ணம் இருந்ததால் மாநாட்டு வளாகம் நிரம்பி வழிந்ததோடு மட்டுமின்றி வாகனங்களை நிறுத்தவும் இடம் இல்லாமல் சாலைகள் முழுவதும் திமுக வாகனங்களாகவே காட்சியளிக்கிறது. வெளியூர்களிலிருந்து வந்த ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இன்னமும் ஊருக்குள் நுழைய முடியாமல் திருச்சி நோக்கி வரும் ஒவ்வொரு சாலையிலும் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவுக்கு அணிவகுத்து நிற்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
சேது சமுத்திர திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருச்சி திமுக மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
திருச்சி திமுக 10வது மாநில மாநாட்டில் இரண்டாம் நாளான இன்று 15 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முதலாவது தீர்மானமாக உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள சேது சமுத்திர திட்ட வழக்கை விரைவுபடுத்தி முடித்து திட்டப்பணிகளை மீண்டும் தொடங்கிட இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி தென்னக வளர்ச்சிக்கு துணை புரிய வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை மாநாடு வலியுறுத்தியுள்ளது. தமிழக மீனவர்களின் மரபு உரிமைக்கு மாறாக கச்சத்தீவில் மீன்பிடிக்க தமிழக மீனவர்களுக்கு உரிமையில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்திருப்பதையும் திமுக மாநாடு வன்மையாக கண்டித்துள்ளது. இலங்கை அரசின் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஐநா மனித உரிமை ஆணையத்தில் அமெரிக்கா கொண்டு வரும் தீர்மானத்தை இந்தியா ஆதரிப்பதோடு சுதந்திரமான சர்வதேச விசாரணை கோரியும் ஈழத்தமிழர்கள் விரும்பும் அரசியல் தீர்வினை அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ள ஏதுவாக ஐநா மேற்பார்வையில் பொது வாக்கெடுப்பு நடத்த கோரியும் இந்தியாவே தனியாக ஒரு தீர்மானத்தை முன்மொழிய வேண்டுமெனவும் மற்றொரு தீர்மானம் வலியுறுத்தியுள்ளது.
வேளாண் உற்பத்தியை அதிகரித்து வேளாண் பெருங்குடி மக்களை காப்பாற்றவும் அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் தேவையை முழுமையாக நிறைவு செய்திடவும் நதிகள் தேசியமயம் மற்றும் நதிநீர் இணைப்பு திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் மத்திய அரசை மாநாடு கேட்டுக்கொண்டுள்ளது.
இந்திய நாட்டில் உள்ள அனைத்து நதிகளையும் தேசியமயமாக்கி இந்தியாவில் வடபாகத்தில் உள்ள கங்கை மகாநதியை தென்பகுதியில் ஓடிக்கொண்டிருக்கும் கிருஷ்ணா, பெண்ணாறு, காவேரி, வைகை, தாமிரபரணி, நெய்யாறு ஆகிய நதிகளுடன் இணைத்திட வேண்டும் என்றும், கேரள மாநிலத்தில் மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் வீணாகும் அச்சன்கோவில், பம்பா நதிகளை தமிழ்நாட்டோடு இணைத்திட போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசை மாநில மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு என்பதை முற்றிலும் தடுத்திட வேண்டும். தூக்கு தண்டனையை அறவே ரத்து செய்ய சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி ஒழுங்குமுறை குழு இவைகளை உடனடியாக அமைக்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றத்தை கட்டுப்படுத்தி மக்கள் நிம்மதியாக வாழ்க்கை நடத்துவதற்கான வழிவகை காண தவறிய மத்திய மாநில அரசுகளுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. வங்கிகள் மாணவர்களுக்கு வழங்கிய கல்விக் கடன்கள் முழுவதையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தியுள்ள திமுக மாநாடு, இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு கைது செய்வதை தடுக்க மத்திய அரசே இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக மீனவர்களை பாதுகாப்பதற்குரிய விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளது. இலவச வேட்டி சேலை உற்பத்தி செய்யும் நெசவாளர் கூட்டுறவுச் சங்கங்களுக்கு தேவையான நூல் மற்றும் கூலி முன்பணம் வழங்காமல் உள்நோக்கத்துடன் வெளி மாநிலங்களிலிருந்து வேட்டி சேலைகளை கொள்முதல் செய்யும் அதிமுக அரசு நெசவுத் தொழிலை நசுக்கி நெசவாளர்களை நலிவடையச் செய்யும் வகையில் பன்மடங்கு நிலையான மின்கட்டணம் மற்றும் அதற்குரிய வரி ஆகியவற்றை வசூலித்து வேதனைக்குள்ளாக்கி வருவதையும் திமுக மாநாடு வன்மையாக கண்டித்துள்ளது. நெல் கொள்முதல் விலையை குவிண்டாலுக்கு 2000 ரூபாயாக நிர்ணயம் செய்ததுடன் கரும்பு கொள்முதல் விலையை டன்னுக்கு 3500 ரூபாயாகவும் பச்சை தேயிலைக்கு கிலோவுக்கு 25 ரூபாய் நிர்ணயம் செய்யுமாறும் மக்கள் நல பணியாளர்கள் மீதான பழிவாங்கும் போக்கை கைவிட்டு அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்கி மக்கள் நல பணியாளர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் காப்பாற்றிட தாமாகவே முன்வர வேண்டும் எனவும் திமுக மாநாடு தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளது. வட இந்தியர்கள் பயன்படுத்தும் கோதுமைக்கு வரி விலக்கு அளித்துள்ளது போல் அரிசி மற்றும் பருத்திக்கான சேவை வரிகளையும் ரத்து செய்ய வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தியுள்ள திருச்சி திமுக மாநாட்டில் தமிழகம் முழுவதும் கொலை, கொள்ளை, பாலியல் கொடுமைகள் அதிகரித்து கூலிப்படையினரின் அட்டூழியங்கள் கொடிகட்டி பறக்கும் நிலையில் தமிழகமே அபாயகரமான பூமியாக மாறிவிட்ட நிலையில் தமிழகம் அமைதி பூங்கா என்று சொல்லிக்கொண்டே ஜெயலலிதா மாய்மாலம் செய்து வருவதை வன்மையாக கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.